ஆமாம்.
போட்டாலாம் பிடிக்கல போ.
அங்க லிஸ்ட்ல போட்டு
என்ன?
அதெல்லாம் வைக்க கூடாது.
ஹாய் சொல்லுமா, அப்படியே அப்படியே ஒரு ஹாய்.
ஹாய். கையெல்லாம் கறி. ஹாய்.
ஒரே ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க.
அந்த இன்னொரு பாக்கெட் இருக்குல்ல, அதையும் பிரித்து நிறையா ஊற்றி பற்ற வைங்க.
பெரிய விளக்கு.
ஏய் படைங்கம்மா.
இது என்னதுமா?
மணி ஆகுது. இது ஒரு சாமி தான்.
அட இதுமா?
சாமி தான்.
அட இந்தாண்டவாம்மா, சாமிக்கு பின்னாடி இருக்கு பாரு.
அது பாட்டில் அந்த சாமிக்கு படைப்பாங்க.
ஓ, இந்த சாமிக்கா?
ம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. மாமா சொன்னிச்சாதா?
ம்.
வெறும் ஒரே ஒருத்தவங்க தான் பார்க்குறாங்க.
அது உனக்கு நீ சொல்ல ஒரு வார்த்தை. அது போட்டோ அப்படி இருக்கீங்களா?
போட்டா பிடிக்கலையா?
போட்டோ அப்படி கூடாது.
ஏன் நீ நிறுத்துற? ஆ ஆ.
ஏய் ஏய், எங்க வந்து கால்?
நிறுத்தி விடுப்பா, நிறுத்தி விடுப்பா.
ஏம்மா?
இல்லை, நிறுத்திடு.
ஏம்மா?
நிறுத்தி விடுனா நிறுத்தி விடுங்க. வேணாம், நிறுத்தி.
நல்லா போகும். இங்க பாரு, அதுக்குள்ளார மூணு வந்துருச்சு.
வேணாம், நிறுத்தி விடு.
சரி விடு. ஓகே, எடுக்கல தாத்தா, இங்க பாரு.